We thank uh, wholeheartedly our uh, Rotary Club uh, who have donated. நமக்கு வந்து நம்ம பீடியாட்ரிக் வார்டுக்கு வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வென்டிலேட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நியோனேட்ஸ்லேருந்து neonates will be it will be very useful for our neonates. So இந்த மாதிரி மூச்சு திணறலோடு வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த ventilator will be very useful. And we thank our pediatric professor Doctor Bhooma, who is the behind இந்த நம்ம பீடியாட்ரிக் வார்டு வந்து கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் எக்ஸலண்ட்டாக இருக்கிறதுக்கு மேடம் காரணம். அண்டு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக வந்து எங்களுக்கு ரோட்டரி மூலமாக வந்து நிறையா வாங்கி கொடுத்து பீடியாட்ரிக் கேரை வந்து இம்ப்ரூவ் பண்ணி நிறையா குழந்தைங்களை வந்து காப்பாற்றிருக்காங்க. So thank you sir and thank you madam. And now for Covid டைமில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் தேட்டர் வேணும் அப்படின்னு கேட்டப்போ வந்து அவங்க மேடம் நர்மதா மேடம் தான் இவங்க anaesthesia professor and H O D professor. So she gave us a list of equipments that will be helpful. இங்கே தேட்டருக்கு வந்து கோவிட் தேட்டர் இப்போ டெலிவரிக்கு வர்றவங்களுக்கோ இல்லை வேறு ஏதோ எமர்ஜென்சியாக வந்து தேட்டருக்கு வர்றவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் தேட்டரில் வந்து என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் வேணும்னு கேட்டப்ப மேடம் சில லிஸ்ட்டு கொடுத்தாங்க. And we gave it to the Rotary Club and they donated the equipments whatever we asked. So இந்த எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு இப்போ வந்து நமக்கு வந்து கோவிட் தேட்டர்னு வந்து ஸ்பெஷலாகவே வந்து ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. So thank you so much sir. Thank you madam.
ஆமா. அனைவருக்கும் வணக்கம். கோவை கோவிட் கேர் என்ற திட்டம் Rotary Club of Coimbatore downtown, Coimbatore Zenith, German Town Memphis U S இந்த மூன்று சங்கங்களும் இணைந்து நடத்தக்கூடிய ஒரு திட்டம் இது. இந்த திட்டத்தோட மொத்த மதிப்பு வந்து ஐம்பத்தி மூணு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபா. இந்த திட்டத்தில் வந்து நாங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஹெல்த் எக்யூப்மெண்ட்ஸ் தரவிருக்கிறோம். அதில் குறிப்பாக சொல்லணும்னா எஸ்எல்இ சிக்ஸ் தௌசண்ட்ங்கிற ஒரு ஜிஇ விப்ரோவோட மிஷினுங்க. அது பீடியாட்ரிக் வென்டிலேட்டருக்கு கொடுத்துருக்குறோம். அது வந்து அஹ், சுவாச பிரச்சனைகளுக்கு உண்டான எல்லா தீர்வையும் அது தரக்கூடிய ஒரு மிஷின் அது. குறிப்பாக இந்த கோவிட் சுச்சுவேஷனில் வந்து நாங்கள் அதை வந்து ஜிஹெச் கொடுக்கறதுல வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இது போக நாங்கள் வந்து அனஸ்தீசியா டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஒரு operation theatre, Covid operation theatre set பண்ணுறதுக்காக நாங்கள் டீன்கிட்ட பேசினோம். ஸோ அவரும் அதுக்குண்டான மிஷின்ஸ் எல்லாம் தர சொன்னார். ஸோ அதுக்கு வந்து அந்த work station, anaesthesia work station, அது போக patient monitor, B I S B I Spectra index monitor, perfusor pump, M S டர்போவுடைய Doppler system ஒன்று, ஹேண்ட் கேரி டாப்லர் சிஸ்டம் எல்லாமே நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ பிரான்ங்கிற கம்பெனியில் தான் நாங்கள் வந்து அந்த நர்வ் ஸ்டிமுலேட்டரும் பம்பும் கொடுத்தோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசியாக இம்போர்ட்டட் மிஷின்ஸ் தான், தரமான ஒரு மிஷின்ஸ் தான் எல்லாமே கொடுத்துருக்குறோம். இதை வந்து டாக்டர்ஸே தான் வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு இதெல்லாம் தேவைன்னு எங்ககிட்ட வந்து கேட்டாங்க. எங்கள் டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திரு கோகுல்ராஜ், திரு சுமித், அஹ், திரு ரவிராஜ், அதுபோல் என்னுடைய பிரசிடென்ட், எங்கள் கிளப்போடைய பிரசிடென்ட், கோயம்புத்தூர் டவுன் டவுனுடைய பிரசிடென்ட் சதீஷ், கோயம்புத்தூர் ஜெனத்தோட பிரசிடென்ட் மார்க், இவங்கெல்லாம் இணைஞ்சு தான் இந்த திட்டத்தை செஞ்சிருக்கிறோம். ஸோ இந்த திட்டத்துக்கு முழு உறுதுணையாக இருந்த ஹாஸ்பிட்டல் அத்தாரிட்டிஸ், குறிப்பாக டீன் அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த டாக்டர் பூமா, இந்த திட்டத்தை ஆரம்பிக்கும் போது அவங்க தான் இனிஷியேட் பண்ணது இந்த திட்டத்தை. ஸோ டாக்டர் பூமா அவர்களுக்கு எங்களை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி அனஸ்தீஷியா டிபார்ட்மெண்ட் டாக்டர் நர்மதா தான் எல்லாமே கோஆர்டினேட் பண்ணி எங்களுக்கு கொட்டேஷன்லேருந்து எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பான திட்டத்தை நாங்கள் செய்யணும்னு எங்களை ஊக்குவித்த எங்களுடைய ஃபவுண்டேஷன் சேர் திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கும், எங்களுக்கு இந்த திட்டத்தை வந்து இப்போ அப்ரூவல் வழங்கிய போன முன்னாள் கவர்னர் திரு மார மாதவ் அவர்களுக்கும், இப்போ இருக்கக்கூடிய கவர்னர் திரு ஜோஸ் சாக்கோ அவர்களுக்கும் எங்களுடைய எங்க கிளப் சார் இரு கிளப் சார்பாகவும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து முழுமையா ஒரு தமிழ் சங்கம் மூலியமா வந்த ஒரு தொகை தான். இது ஜெர்மன் டவுன் கிளப்புக்கு வந்து திரு விக்னேஷ் அவர்கள் வந்து மிட் சவுத் தமிழ் சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கம் மூலியமா ஒரு ஈவெண்ட் பண்ணி ஜெர்மன் டவுனுக்கு வந்து அந்த ஃபண்ட்ஸை கொடுத்தாங்க. அந்த ஃபண்ட்ஸு இப்போ எங்க கோயம்புத்தூர் டவுன் டவுன், கோயம்புத்தூர் ஜெனித் மற்றும் எங்களுடைய மாவட்டம் three two zero one Rotary மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ ஒன் இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் இணைஞ்சு தான் இவ்வளவு பெரிய ஒரு திட்டத்தை செய்ய முடிஞ்சது. இனி வரை காலங்களில் வந்து இன்னும் பெரிய திட்டங்களை செய்வோன்னு உறுதி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.